Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனம் முதல் முப்பத்தி நான்காம் வசனம் வரை. அவர் க அக்கரையில் கெர்கேசேனர் நாட்டில் வந்தபோது பிசாசு பிடித்திருந்த இரண்டு பேர் பிரேத கல்லறையிலிருந்து புறப்பட்டு அவருக்கு எதிராக வந்தார்கள். அவர்கள் மிகவும் கொடியரா கொடியராயிருந்தபடியால் அந்த வழியாக ஒருவனும் நடக்க கூடாதிருந்தது. அவர்கள் அவரை நோக்கி, இயேசுவே, தேவனுடைய குமாரனே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? காலம் வருமுன்னே எங்களை வேதனைப்படுத்த இங்கே வந்தீரோ என்று கூப்பிட்டார்கள். பாருங்க, இந்த வேத வசனத்தில் அந்த பிசாசு பிடித்திருந்த இரண்டு பேர் அந்த ஊருக்கு வரும்போது, கெர்கசேனர் ஊர் நாட்டில் வரும்போது, அந்த பிசாசு பிடித்திருந்த ரெண்டு பேர் பிரேத கல்லிருந்து வராங்க. அப்போ பிசாசுக்கள் பிசாசு பிடித்திருந்த பிள்ளை அவங்க ரெண்டு பேர் இயேசுவை பார்த்ததுமே, தேவனுடைய குமாரனே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? காலம் வருமுனே எங்களை வேதனைப்படுத்த இங்கே வந்தீரோ என்று கூப்பிட்டார்கள். அப்போ பிசாசுக்கு நல்லா தெரியும், இயேசு கிறிஸ்து தேவகுமாரன், அவர் சன் ஆஃப் காட், அவர் தான் ஜீவனுள்ள தேவன் அப்படிங்கிறது நல்லா தெரியும் பிசாசுக்கு. அந்த பிசாசு அதுவே வாயினால் அறிக்கையிடுது. அப்போ எங்களுக்கும் உமக்கு என்னன்னு, அதுக்குள்ளே காலம் வருமுன்னே ஆண்டவர் நியாய தீர்ப்பு நாள் வந்துருச்சா, அதுக்கு முன்னாடியே ஏன் எங்களை வேதனைப்படுத்த வந்தீங்கன்னு சொல்லி அந்த பிசாசுங்கள் கேட்குது. அவர்களுக்கு கொஞ்சம் தூரத்தில் தான் அவர்களுக்கு கொஞ்சம் தூரத்தில் அநேக பன்றிகள் கூட்டமாக மேய்ந்து கொண்டிருந்தன. பன்றிகள் பன்றிகள் கூட்டமாக மேய்ஞ்சிட்ருக்காங்க. அப்பொழுது பிசாசுக்கள், நீர் எங்களை துரத்துவீரானால் நாங்கள் அந்த பன்றி கூட்டத்தில் போகும்படி உத்தரவு கொடும் என்று அவரை வேண்டிக் கொண்டன. அப்போ பிசாசோட ஜபத்தையும் ஆண்டவர் கேட்குறாரு. என்னன்னா, அதற்கு அவர் போங்கள் என்றார். பிசாசு கேட்டுக்குதுங்க. இப்போ நம்ம தேவகுமாரனுடைய நம்ம ஆண்டவரோட பிள்ளைகள். அப்போ ஆண்டவர் அதிகாரத்தை நமக்கு கொடுத்துருக்கிறார். அப்போ ஒரு பிசாசை துரத்தணும்னா நம்ம வாயினால் நம்ம நம்ம துரத்துறதுக்கு நம்ம வாயில் அந்த வல்லமை வல்லமையோடு நம்ம பேசணும், நம்ம இது பண்ணணும். இப்போ வந்து அந்த அப்பொழுது பிசாசுக்கள், நீர் எங்களை துரத்துவீரானால் நாங்கள் அந்த பன்றி கூட்டத்தில் போகும்படி உத்தரவு கொடும் என்று அவரை வேண்டிக் கொண்டன. அவ அங்கே வந்து இந்த மாதிரி நம்ம சொல்ல சொல்லும்போது தான் நம்ம வாய் விட்டு இயேசு கிறிஸ்து நாமத்தினால பிசாசை அப்பாலே போனால் போகும். நம்ம இயேசு கிறிஸ்து நாமத்தை சொல்லி விரட்டணும். அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அது பிசாசுக்கு நல்லா தெரியும். அப்போ நீங்கள் அந்த மாதிரி உத்தரவு கொடுத்தா நான் போகிறேன். அது அதனால் அது வரைக்கும் அந்த இது அந்த மனிதனோட உடம்புலேயே இருந்துகிட்ருக்கு. அப்போ ஆண்டவர் உத்தரவு கொடுக்குறாரு, அதுக்கு அவர் போங்கள் என்றார். உடனே அவைகள் புறப்பட்டு பன்றி கூட்டத்தில் போயின. அப்பொழுது பன்றி கூட்டமெல்லாம் உயர்ந்த மேட்டிலிருந்து கடலிலே பாய்ந்து ஜலத்திலே மாண்டு போயின. அந்த பன்றி கூட்டத்து கூட பிசாசோடைய அந்த பிசாசு அதுங்களுக்குள்ள வந்தது பன்றி கூட்டம் கூட அதுங்க கூட உயிரோடு அதுக்கப்புறம் இருக்கணும்னு தோணலை, அதுங்க மாண்டு போயின இதுலேருந்து. அப்போ அவைகளை மேய்த்தவர்களில் மேய்த்தவர்கள் ஓடி பட்டணத்தில் சென்று இந்த சங்கதிகள் எல்லாவற்றையும் பிசாசு பிடித்திருந்தவர்களுக்கு சம்பவித்தவைகளையும் அறிவித்தார்கள்.
அப்பொழுது அந்த பட்டணத்தார் யாவரும் இயேசுவுக்கு எதிர்கொண்டு வந்து அவரை கண்டு தங்கள் எல்லை விட்டு போகும்படி அவரை வேண்டிக் கொண்டனர். இப்போ பன்றிகளை மேய்த்தவர்கள் ஓடி போய் பட்டணத்தில் சொல்லும்போது அவங்கெல்லாம் பிசாசு பிடித்தது பிடித்திருந்தவனுக்கு நடந்த சம்பவம் விடுதலையானதையும் கே கேள்விப்படுறாங்க. அதே சமயம் இந்த பன்றி கூட்டம்லாம் போய் எல்லாம் கடலில் விழுந்து செத்து போச்சே அதையும் கேட்குறாங்க. ஆனால் அவங்க என்னன்னாக்க, அந்த பட்டணத்தார் யாரும் இயேசுக்கு எதிர்கொண்டு வந்து அவரை கண்டு தங்கள் எல்லை விட்டு போகும்படி அவரை வேண்டிக் கொண்டார்கள். வேணாம். இப்போ ஆண்டவர் உண்மையாக ஆண்டவர் நம்ம இருதயத்திலிருந்து ஆண்டவரே நீர் வாரும் என்னை நிரப்பும்னா அவர் உண்மையிலுமே வருவார், நிரப்புவார், நம்மளை ஆசீர்வதிப்பார், இது பண்ணுவார். ஆனால் ஆண்டவரே நீங்கள் போங்க, நீங்கள் வர வேணாம்னா அவர் விருப்பம் இல்லாத இடத்துல அவர் கிரியை செய்ய மாட்டார். நம்ம இது உண்மையாக ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது கண்டிப்பாக நம்மளுடைய நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை தருகிற தேவன், நம்ம தேவைகளை சந்திக்கிற தேவன், நம்மளை பாதுகாக்கிற தேவன். ஆனால் அவங்க வந்து எங்களை விட்டு போங்கன்னு சொல்லும்போது அவர் அதையும் மீறி இல்லை நான் உங்கள் ஊருக்கு வருவேன், நான் இது பண்ணுவேன் அப்படி அவர் வந்து கம்பல் பண்ணவே மாட்டார். நம் மன விருப்பம் நம்ம இருதயத்திலேருந்து திறந்த மனதோடு நம்ம கேட்கும்போது தான் அவர் அந்த இருதயத்துக்குள்ளே வாசம் பண்ண விரும்பார். அவர் அதான் இருதய வாசலை கதவண்டே நின்று தட்டுகிறேன்றார். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோட வந்து போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான்றாரு. அப்போ இருதய கதவை தட்டிக்கிட்டே இருக்காரு. அதை திறந்து கொடுக்கும்போது தான் அவர் உள்ளே வருவார். அந்த நாட்டுக்காரங்க அவங்க வந்து உள்ளே வரணும்னு அவர் நினைக்கிறாரு. அவங்க திரும்பி போங்கன்னு சொல்லும்போது அவர் போயிடுறாரு. நாம் ஜெபம் செய்வோம். இந்த வசனத்தின் மூலம் ஆண்டவர் நம்மளோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நாம் பிசாசுகளை துரத்துவதற்கான அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். பிசாசுகளுக்கு நல்லா தெரியும் தேவகுமாரன் இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் என்று நன்றாகவே தெரியும். ஆனால் அநேகர் மனிதர்கள் இன்னும் ஆண்டவரை அறியாமல் இருக்கிறார்கள். அவங்க அந்த அறியாமை அவர்கள் வந்து இன்னும் அந்த நாட்டுக்காரங்க, கெர்கசேனர் நாட்டுக்காரங்க இன்னும் ஆண்டவர் அறியாமல் இருக்காங்க. அந்த நாட்டுக்குள்ளே வரணும். அவர் நிறைய பேர் இந்த மாதிரி வியாதி படுக்கையில் இருக்காங்க, பிசாசு பிடியில் இருக்காங்களே, விடுதலை தரணும், அவங்களுக்கு ஒரு நல்வாழ்வு கிடைக்கணும், அவங்க ஜீவனில் தேவனை அறிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த நாட்டுக்குள்ளே வரணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த மக்கள் அறியாமல் இருக்காங்க. பிசாசுக்கு தெரியும் இவர் தான் தேவகுமாரன் நல்லா தெரியும். ஆனால் அந்த நாட்டு மக்கள் அறியாமல் இருக்காங்க. இதே மாதிரி இந்த காலகட்டங்களும் ஆண்டவரை பற்றி இன்னும் அறியாம அநேகர் இருக்காங்க. நம்ம அவர்களுக்காகவும் ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே. இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. தீதர தர தர தபா தீரதபா. ஹல்லேலூயா. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களை அனுதினமும் பலப்படுத்துகிறவர், வழி நடத்துகிற தேவனே அப்பா, இவ்வேளை கூட ஆண்டவரே இந்த வாசித்த வேத வசனத்தை முடியா ஆண்டவரே. ஹல்லேலூயா. அப்பா பிசாசுகளை ஆண்டவரே அப்பா துரத்துவதற்கு எங்களுக்கு நீர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிற ஆண்டவரே, வல்லமை தந்திருக்கிற ஆண்டவரே. அப்பா நீர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தா மாதிரியா வாழ்ந்து சென்றிருக்கிற ஆண்டவரே, உம்முடைய வழியில் வருகிற வருகிற நாங்களும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே எங்களுக்கு நீர் இந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிற, அதை பயன்படுத்த ஆண்டவரே இந்த உலகத்தில் அநேகர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே பலவீனத்தின் பிடியில் சிக்கி தவிக்கிறார்கள் ஆண்டவரே.
அசுத்தாவின் பிடியில் சிக்கி தவிக்கிறார்கள் ஆண்டவரே, வியாதியின் பிடியில் சிக்கி தவிக்கிறார்கள் ஆண்டவரே. அவர்களுக்கெல்லாம் விடுதலை தருவதற்கு அப்பா உம்மை அறிந்த பிள்ளைகளாகிய எங்களுக்கு நீர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிற ஆண்டவரே. விசுவாசிகளால் உண்டாகும் விசுவாசிகளால் உண்டாகும் அடையாளங்களான என்று அநேக காரியங்களை எங்களுக்கு சொல்லியிருக்கிற ஆண்டவரே. அதை நாங்கள் பயன்படுத்த முடியாக ஒவ்வொரு நீங்கள் நிரப்புங்கப்பா ஆண்டவரே. அதோடு மட்டுமல்ல, பிசாசுக்கு நன்றாக தெரியும் நீதான் தேவன் குமாரன். பிசாசுக்கு வேத வசனங்கள் எல்லாம் நன்றாய் தெரியும், வேத வசனத்தின் எல்லாமே நன்றாக தெரியும். ஆனால் அதை பற்றி கீழ்ப்படிந்து நடக்க மாட்டானே அப்பா பிசாசு ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, பிசாசு ஏற்கனவே தேவ சமூகத்தில் இருந்த அவன் ஆண்டவரே அப்பா தள்ளப்பட்ட ஒரு சத்துருவாய் மாறி போனான் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அவனை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அவனை நன்றாக ஆண்டவரே பிசாசின் தந்திரங்களை நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொண்டு ஆண்டவரே அந்த தந்திரத்திலே சிக்கிக்கொள்ளாதபடி அந்த பிசாசுகளை துரத்துகிற, எல்லை விட்டே துரத்துகிற அந்த வல்லமை அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு மேலும் நிரப்புங்கப்பா ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அப்பா நாங்கள் விசேஷித்த பாத்திரம் என்பதை ஒவ்வொரு உணர்ந்து கொள்ள வாயின் வார்த்தைகளுக்கால் வல்லமை இருக்குது. அந்த பிசாசுகள் சொல்லுகிறது, பன்றி கூட்டத்தில் போகும்படி எங்களுக்கு உத்தரவு கொடும், அப்போ நாங்கள் போவோம். அப்போ வாயிலிருந்து உத்தரவு வரும்போது தான் பிசாசு ஓட முடியும். அப்போ நான் நாங்களும் அந்த வாயிலை அந்த அதிகாரத்தை பயன்படுத்த முடியாக உபயோகிக்க முடியாக அந்த வல்லமை தர முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அந்த கெர்கசேனர் நாட்டில் உள்ளவங்க ஆண்டவரே உம்முடைய அன்பை அறியாது அவங்க இயேசு கிறிஸ்து ஊருக்குள்ளே வரவிடாதபடி அப்படியே அனுப்பிவிட்டார்களே அப்பா. இன்னும் எத்தனையோ பேர் இந்த உலகத்திலே ஆண்டவரே அப்பா உம்மை அறியாத ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, உம்முடைய வருகை எந்த நிமிஷத்திலும் இருக்கலாம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் ருசித்த அன்பை அவர்களும் ருசிக்க வேண்டும் ஆண்டவரே. உண்மை உம்முடைய அன்பை உம்முடைய பிரசன்னத்தை முழுமையாக ருசிக்க அவர்களோடு நீங்கள் இடைப்படுங்கப்பா ஆண்டவரே. பலப்படுத்துங்கப்பா, பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே அப்பா நாங்கள் ருசித்திருக்கிறோம், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாளர்கள் பாக்கியவான்கள்னு சொல்லி ஆண்டவரே. அப்பா அவர்களும் ருசிக்க கிருபை தாங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்க ஆண்டவரே. இந்த வேத வசனத்தை மூலம் எங்களோடு இடைப்பட்டு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மீத முழுவதும் பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.